தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஜனவரி நான்கு ஞாயிற்றுக்கிழமை சரியாக காலை எட்டு மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. இன்றைக்கான தமிழகம் மற்றும் புதுவையின் வானிலை அமைப்பை பார்ப்பதற்கு முன்பு நேற்றைய நாம் அறிக்கையில் கொடுத்திருந்தது, அதாவது தமிழகத்தின் ஒரு இரு இடங்களில் லேசான மழைக்கு தென் மாவட்டங்கள் ஒரு இடங்களில் எதிர்பார்க்கப்பட்ட அந்த மழைப்பொழிவு பார்த்திங்கன்னா தென்காசி மாவட்டத்தின் கருப்பாநதி அணை ஒரு மில்லிமீட்டர் அளவிற்கும், தென்காசி மாவட்டத்தின் அடவனார் டேம் கோவில் டேம் வந்து பார்த்திங்கன்னா பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து, நீலகிரியின் அலக்கரை எஸ்டேட் இது வந்து வடக்கு கோடி பகுதிகள்னு சொல்லலாம் மூன்று மில்லிமீட்டர் அளவிற்கும், திருநெல்வேலி மாவட்டத்தின் சேர்வலாறு அணை இரண்டு மில்லிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டத்தின் மணிமுத்தாறு பூஜ்ஜியம் புள்ளி எட்டு. பெரும்பான்மையான இடங்களில் வறண்ட வானிலையே நிலவியதுன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம இதை குளிரலையின் தாக்கம் என்பது ஆக்கிரமிப்பு வரக்கூடிய மணி நேரங்களில் அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு அமைப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஐந்து ஆறு ஏழு அந்த தேதிகளில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பது.